ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. aranmanai 4 படத்துல இருந்து அச்சச்சோ அச்சச்சோன்னு பாட்டு ரிலீஸ் ஆயிருக்குங்க. சுந்தர்சி எப்பவுமே ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு மசாலா டேரக்டர் தான் சொல்லுவோம். பிஎன்சி ஆடியன்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணி எப்பவுமே படம் எடுக்கக்கூடியவர். கொஞ்சம் காமெடி கொஞ்சம் கிளாமர் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலால வந்து பாத்தீங்கன்னா படத்துருக்காரு. அந்த வகையில தான் வந்து பாத்தீங்கன்னா அரண்மனை பிரான்சைசி வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஃபோர் வரைக்கும் வந்திருக்கு. அதுல என்னப்பா சுவாரஸ்யமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஒரே கதை தான். ஆனா அதை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் வந்து பாத்தீங்கன்னா பாக்குற மாதிரி கொண்டு போறது காரணமே அவரோட காமெடியான ஸ்கிரீன் பிளேயும் வந்து பாத்தீங்கன்னா அதுல வர வந்து கொஞ்சம் கிளாமரான சாங் தான். இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா அச்சச்சோ அச்சச்சோ அப்படின்னு சொல்லி தமன்னாவும் ராஷிகனாவும் ஆடுற ஒரு சாங் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. பாட்டு வேற லெவல்ல இருக்குன்னு தான் சொல்லணும். அரண்மனை டூ ஹிட் அடிக்க காரணமே அதுல வந்து காமெடியும் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஹிப்ஹாப் தமிழோட சாங்னு தான் சொல்லணும். அந்த சென்டிமெண்ட்டுக்காக இன்னொரு தெரியல மறுபடியும் அரண்மனை ஃபோருக்கு ஹிப்ஹாப் தமிழாவே அவர் கொண்டு வந்திருக்காருன்னு தான் சொல்லணும். அச்சச்சோ அச்சச்சோ சாங் வந்து பாத்தீங்கன்னா சும்மா வேற லெவல்ல இருக்குன்னு தான் சொல்லணும். நார்மலா அந்த சாங்கை பார்க்கும்போது தமன்னாவும் ராசிகனாவும் டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு கிளாமரான ஒரு ஃபீல் தான் கொடுக்குது. பசங்க எத்தனை பேர் தூக்கத்தை தமன்னா இன்னும் கெடுக்க போறாங்கன்னு தெரியல. கவாலா கவாலாலே பல பேர் தூக்கத்தை கெடுத்துட்டாங்க. அதுல நானும் ஒருத்தன். சரி அதை விடுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரிலாம் தூக்கத்தை கெடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். இப்படி எப்படி சொல்லணும்னா ரெண்டு ஹீரோயின் ஆடுறாங்க, கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிற ஒரு மூணுல தான் பசங்க இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இது இன்னொரு ஃபீல் என்ன வருது அப்படின்னா தமன்னா வந்து பாத்தீங்கன்னா பிரியாணியில கிடைச்ச எக்ஸ்ட்ரா பீஸ் மாதிரி செம்மையா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டெப் எல்லாம் வேற லெவல்ல இருக்கு. அப்படி குனிஞ்சு ஆடும்போதும் சரி அந்த ஹிட் மூவ்மெண்ட்டும் சரி வேற லெவல்ல இருக்கு. பசங்க தூக்கத்தை கெடுத்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஆனா ராஷிகனா வந்து பாத்தீங்கன்னா வர சீன்ஸ் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. ராஷிகனா வந்து பாத்தீங்கன்னா சுந்தர் சீதோ பேமெண்ட் கம்மியா கொடுத்த மாதிரியும் வேண்டாம் வெறுப்பா ஆடுற மாதிரியும் இடுப்புக்கே வலிக்காத மாதிரி இடுப்பாட்டி ஆட்டி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுல தான் இருக்காங்க. இது வெறும் சாங்கா மட்டும் இல்லைங்க. எதனால நான் ரிவ்யூ பண்றேன்னா வெறும் சாங்கா மட்டும் இல்ல, ஒரு கிளாமர் டான்ஸ் மட்டும் இல்ல, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோரியவே கொஞ்சம் டீகோட் பண்ணிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஸ்டோரியில வந்து பாத்தீங்கன்னா படத்துல எப்படி வந்து பேய் வெளியில வருது, தண்ணிக்குள்ள இருந்து வெளியில வருது, அந்த சாமியார் எப்படி ஓட்டுறாரு, அடுத்து அந்த பேய் வந்து எப்படி வந்து ஒரு போலீஸா வர சிங்கம் புலி அட்டாக் பண்ணுது, அடுத்து வந்து தமன்னாவை எப்படி அந்த பேய் அட்டாக் பண்ணுது, ராஷிகனாவை எப்படி அட்டாக் பண்றது அப்படிங்கிற ஒவ்வொரு சீனும் அப்படியே காட்டிட்டு இருக்காங்க. சீன் பை சீனா டீகோட் பண்ணிட்டு இருக்காங்க. காமெடினா வந்து பாத்தீங்கன்னா யோகி பாபு அண்ட் வந்து பாத்தீங்கன்னா கோவை சரளா அண்ட் விடிவி கணேஷ் வராங்க. அந்த சீன்ஸ் வந்து ஒரு காமெடி சீன்ஸ் வந்து ஆட் பண்ணிருக்காங்க. படத்தை வந்து நிறையவே டீகோட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லுவோம். சந்திரமுகி படத்துல வர மாதிரி இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பாம்பு வருது. வெறும் சாங்கா மட்டும் இல்லாம அந்த சாங் இடையிலேயே வந்து பாத்தீங்கன்னா டீசர் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அப்பப்ப நமக்கு புரியுற மாதிரி ஒரு டீகோடு அந்த குறியீடுகள்லாம் வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஆனா வேற லெவல்ல இருக்கு. தமன்னாவை பார்க்க பார்க்க சும்மா வேற லெவல் இருக்கு. சுந்தர்சி பிளான் பண்ணது அதுதான். பிஎன் ஆடியன்ஸை கண்டிப்பா பிடிச்சிட்டாரு தான் சொல்லணும் தம்மு வச்சு. ஆனா தம்மு வந்து பாத்தீங்கன்னா சாரியில பார்க்கும்போது ஒரு வேற லெவல்ல இருக்காங்க, ஒரு ஹோம்லி கேரக்டர்ல இருக்காங்க. அப்படி இந்த சாங்ல வரும்போது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா என்ன பெர்ஃபார்மன்ஸுங்க, என்ன ஒரு கிளாமர் குயினா வந்து பாத்தீங்கன்னா பசங்க மனசை கெடுத்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ். நல்ல வேலைங்க சுந்தர்சி வந்து ஃபர்ஸ்ட் இந்த பாட்டை வந்து பாத்தீங்கன்னா வைக்க வேணாம் படத்துல. ஏன்னா தமன்னா வந்து ஹோம்லி கேரக்டர்ல இருக்காங்க. படம் முடிஞ்சோடனே இந்த வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளாமரை வந்து அந்த கேரக்டர் நேமை ஸ்பாயில் பண்ணிடும், அது இந்த படத்துல இருந்து இந்த பாட்டை தூக்கிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் என்ன பண்றது, பட் கடைசியில் நான் வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் மீட்ல சொல்லியிருந்தாரு. ஒருவேளை இந்த பாட்டை எடுத்திருந்தாங்கன்னா எத்தனை பசங்க ஏக்கத்துல செத்துருப்பாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு தமன்னாவோட கிளாமர் பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல் தான் இருக்குன்னு சொல்லுவோம். இது போல செய்திகளுக்கு தொடர்ந்து எஸ்டியோட இணைஞ்சிருங்க. அடுத்த பாட்டு ஏதாவது வந்துச்சுன்னா கண்டிப்பா அப்டேட் பண்றேன். தொடர்ந்து எஸ்டியோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Bye bye.